எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட ஃபிஃப்டி செவன் டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video, இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக்ங்க. என்னென்னா Auto Vehicles. ஸோ நாம் எப்பயுமே அலர்ட்டாக இருக்கணும். ஸோ ஒரு ஆட்டோவாக இருக்கட்டும், வெஹிக்கிள்ஸாக இருக்கட்டும், what ever எதுவாக இருந்தாலும், ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது செக் பண்ணி தான் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகணும், கரெக்டுங்களா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன செக் பண்ணணும்? ஏர் வந்து செக் பண்ணணும். செகண்ட் வந்து அந்த உள்ளே இருக்க பிரேக்கிங் சிஸ்டம் வந்து கரெக்டாக இருக்கான்றதை செக் பண்ணணும். ஸோ நம்ம எத்தனை மெம்பர்ஸ் வந்து போகிறோம் அப்படின்றது செக் பண்ணணும். ஸோ டீசலாக இருக்கட்டும், பெட்ரோலாக இருக்கட்டும், முன்னாடியே வந்து முன்கூட்டியே வந்து அலர்ட்டாக வந்து செக் பண்ணணும் இருக்குதா அப்படின்ட்டு. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம போகும்போது எல்லாமே செக் பண்ணிக்கணும். தென் லாங் ட்ரிப் போகும்போது ஸோ டாக்குமெண்ட்ஸ் எடுத்துக்கணும். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எடுக்கணும்? Driving licence, then insurance copy, then வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயமும் நாம் முன்கூட்டியே எடுக்கும்போது நமக்கு அட்வான்டேஜஸ். ஸோ டூல்ஸ் பார்ட்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அது என்னென்னன்ட்டு நாம் கொஞ்சம் ஸ்பேனர்லாம் எடுத்து வச்சுக்கணும். ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் லாங் ட்ரிப் போகும்போது நாம் இதை எடுத்து வச்சுக்கணும். சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா டயர் டயர் கூட வந்து புதுசாக வந்து வாங்குவாங்க. ஸோ இப்போ செகண்ட்ஸில் வந்து நீங்கள் டயர் வாங்கணும்னா பார்த்து மிக கவனமாக வாங்குங்க. ஏன்னா ரீசைக்கிள், ஸோ நாம் வேணான்னு சொல்லி யூஸ் பண்ணுற டயரை வந்து ரீசைக்கிள் பண்ணுறாங்க. ஸ்ப்ரே அடித்து லோக்கல் பிராண்ட்லாம் தயவு செய்து வாங்காதீங்க. ஸோ கம்பெனி ஐட்டமாக பார்த்து நல்லா பார்த்து வாங்குங்க. ஏன் இந்த பதிவை சொல்கிறேன்னா, ரீசைக்கிள் ஒரு கும்பல் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நாம் வேணான்னு யூஸ் அண்ட் த்ரோ அந்த டயர் இருக்கு இல்லையா, ஸோ அந்த டயரே திரும்ப ரீசைக்கிள் பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. சில இடங்களில் ஸ்ப்ரே அடித்து மாடுலேஷன் பண்ணி ஸ்டிக்கர் ஒட்டி எல்லா வேலையும் நடந்துகிட்ருக்கு. ஸோ நான் எல்லா கம்பெனியும் குறை சொல்லலை, ஒரு சில இடத்துல லோக்கல் பிராண்டில் இந்த மாதிரி நடக்குது. ப்ளீஸ் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அதே மாதிரி ஹெல்மெட் ஹெல்மெட் வந்து பார்த்திங்கன்னா டூப்ளிகேட் ஹெல்மெட்டு சொல்லிவிட்டு இப்போ நிறைய விற்பனை பண்ணுறாங்க. ஒன்றும் இல்லை, அந்த ஹெல்மெட்டை வாங்கி ஜஸ்ட்டு நீங்கள் தட்டினீங்கன்னா தெரியும். ஸோ என்ன முறையில் அவங்க பயன்படுத்தி இந்த ஹெல்மெட்டை தயாரிச்சிருக்காங்க. உள்ளே வந்து லைட்டாக ஸ்பாஞ்ச் உண்மையாக நடந்த சம்பவம் தான் நான் உங்களுக்கு share பண்ணுறேன். மக்களே உஷாராக இருங்க, விழிப்புணர்வோடு இருங்க. ஏன் வந்து சொல்கிறேன்னா, Auto Vehicles ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் இன்றைய காலகட்டத்தில். ஸோ டூ வீலராக இருக்கட்டும், பஸ்ஸாக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், ஸோ லாரியாக இருக்கட்டும், டெம்போவாக இருக்கட்டும், what ever, so எல்லாமே சரி, including aeroplane, so helicopter, whatever எல்லாத்தையுமே வந்து நாம் செக் பண்ணணும். இப்போ லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனிங் பர்பஸ்க்காக அந்த ஏரோப்ளைன் எடுத்து ஓட்டிகிட்டு வந்த ஒரு திடீர்னு ஒரு ப்ராப்ளம் ஆகிடுச்சு. உள்ளே இருக்க அந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிறது வந்து கழண்டிட்டு கீழே விழுந்துருச்சு. ஒன்றும் பண்ண முடியல. பேராஷூட் மூலயமா அவங்க வந்து தப்பிச்சிட்டாங்க. ஸோ அது நாலு கிலோமீட்டர் தள்ளி தான் அந்த ஏரோப்ளைன் விழுந்த இடத்துலேருந்து நாலு கிலோமீட்டர் தள்ளி தூரம் போய் தான் விழுந்திருக்காங்க. ஸோ இதேமாரி வெஹிக்கிள்ஸுன்றது எல்லாமே அடங்கிடும் இல்லையா? ஸோ Auto Vehicles இதில் எல்லாமே அடங்கிடும். ஸோ மக்களே ரொம்ப உஷாராக இருங்க. அதேமாதிரி டீசல் பெட்ரோல்லாம் யூஸ் பண்ணும்போது பார்த்து, இப்போ சில வண்டியில் வந்து ஆயில் யூஸ் பண்ணுவாங்க, அது தரமான ஆயிலாக செக் பண்ணி வண்டியை அப்பப்போ வாட்டர் சர்வீஸ் பண்ணுங்கள். ஏன்னா டஸ்ட்டு போயிட்டு அந்த என்ன பண்ணுறது, அந்த இதில் போய் தங்கிடும், அழுக்கு தங்கிடும். டஸ்ட்டு போய் தங்கிடுச்சுன்னா என்ன ஆகும், வண்டி வந்து க்ளீனாக வந்து இருக்காது. ஸோ அதனால் டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுக்கிங்க. குட்டி எல்லாத்தையும் செக் பண்ணிக்கிங்க லாங் ட்ரைவ் போகும்போது. ஸோ இதெல்லாமே பக்காவாக ரெடி பண்ணிக்கிங்க. சீ லேட்டர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசித்தீங்க அப்படி ஒரு சொல். நீங்கள் வெளியில் போகிறீங்கன்னா உங்களோட Vehicles, Auto இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெளியில் போங்க, பயணம் பண்ணுங்கள். சீ லேட்டர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. அப்பப்போ கொஞ்சம் சிரிங்க, ஹெல்த்துக்கு நல்லது. சீ லேட்டர், உங்கள் சுகன்யா.